வணக்கம், ஹாய், ஹலோ, நமஸ்தே, நமஸ்காரம். நேத்திக்கு போட்ட வீடியோ கொஞ்சம் ஸ்டக் ஆகி போயிட்டுல. ஆமாங்க, அது மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையும். ஒரு நாளைக்கு சந்தோஷம் இருந்தால் ஒரு நாளைக்கு கவலை இருக்கும், ஒரு நாளைக்கு கவலை இருந்தால் இன்னொரு நாளைக்கு சந்தோஷம். ஸோ எல்லாமே எங்களோட லைஃப்பை விட்டு கடந்து போகும். ஸோ நீங்கள் கவலையாக இருக்கிற உங்களோட இதை வந்து நீங்கள் ஸ்பாயில் பண்ணாதீங்க, சரியா? ஹாப்பியாக இருங்க. ஸோ நம்ம வந்து நேற்றுக்கு கவலையாக இருந்தால் இன்னைக்கு ஹாப்பியாக இருக்கும், அவ்வளோதாங்க. அதைத்தான் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தணும்ன்றதுக்காக நான் அப்படி இருந்தேன், அண்ட் வேறு எதுவுமே இல்லை. ஓகே, நம்ம இன்னைக்கு வீடியோக்கு வந்தாச்சு. இது நான் வந்து என்னோட ஃப்ரெண்டுக்காக செய்தது. சரி, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்களுக்காக செய்தேன் நான், அவங்களோட பிரைட் டூபிக்காக செய்தேன். ஸோ நான் ரொம்ப பார்த்து பார்த்து உங்களுக்கு நேற்றுக்கே சொல்லியிருப்பேன், ரொம்ப பார்த்து பார்த்து செய்தேன், சரியா? ஆசை ஆசையாக. அண்ட் நான் அதைத்தான் உங்களுக்கு போடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து எப்பவுமே எப்போ இருந்தாலும் வந்து உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யுங்க. நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன், சரியா? எவ்வளவு அவங்கள இருக்கிற லவ்வை வந்து நீங்கள் வந்து நீங்கள் கொடுக்குறதுலையோ இல்லை செய்கிறதுலையோ சம்திங் அதை வந்து கொடு காட்டுனா தான் ஸோ அவங்களுக்கும் தெரியும், சரி? That's all, அவ்வளவுதான். ஓகே, நம்ம வந்து இன்னைக்கு வந்து நான் ரெஜி ஃபோம் தான் பட்டர் க்ரீம் கவர் பண்ண போகிறேன். நிறைய பேருக்கு கேட்டிருப்பாங்க, என்ன இப்போ ரெஜி ஃபோமில் பட்டர் க்ரீம் கவர் பண்ணுறேன்னா ரெஜி ஃபோம் தெரியுது என்ன செய்ய அண்ட் அது என்னென்னா, நீங்கள் வந்து ஓவராக வந்து அந்த ஸ்மூத்திங் பண்ணிக்கலாம் வந்து க்ரீமை வந்து கரண்டியால் வலிச்சு வலிச்சு எடுக்கிறதெல்லாம் அந்த இது வருது. நார்மலாக போட்டுட்டு நம்மளா ஸ்மூத் பண்ணி விட்டாலே ஓகே வரும், சரியா? இப்போ வந்து நீங்க பாருங்க, நான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா valentines day என்று சொல்லுறேன், வேலண்டைன் டே தான் என்னென்று சொல்லுறேன்னு சொல்லியிருந்தேன், சரியா? அதுதாங்க சொல்ல போறேன். வேலண்டைன்ன்றது வந்து உண்மையாவே நான் தெரிஞ்ச வரைக்கும், நான் அறிஞ்சேன், ஸோ அது வரைக்கும் நான் சொல்றேன், சரியா? ஒரு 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 இடத்துல வந்து வேலண்டைன் ஒருத்தவங்க இருந்தவங்களாம், சரியா? அவங்க வந்து ஆஹ் அந்த நாட்டுல வந்து அரசன் வந்து ஆஹ் காதலிக்க கூடாது ஒருத்தர் அண்ட் மேரேஜ் பண்ணிக்க கூடாது ஒரு ஒரு ரூல்ஸ் வந்து கொண்டு வந்தவர். ஏனென்றால் இப்ப கல்யாணம் காதலன்னு பண்ணினா வந்து அந்த நாட்டை வந்து போர் செய்ய என்ன சொல்ற போர் செய்யறதுக்கு வர மாட்டாங்க யாருமே. ஸோ அதனால வந்து அவர் வந்து அந்த நாட்டுல சொல்லியிருக்கிறார் யாருமே காதலிக்க கூடாது, கல்யாணம் கட்டக்கூடாது. ஸோ அதுல வந்து வேலண்டைன் என்ற ஒரு ஃபாதர் இருந்தவராம், சரி? அவர் வந்து காதலிச்சு கல்யாணம் கட்டுறவங்களுக்கு அல்லது லவ் பண்ண இதுன்றவங்களுக்கு எல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சாராம், மறைமுகமா மறைமுகமா கல்யாணம் பண்ணி வச்சாராம். ஸோ ஒரு நாள் மன்னனுக்கு தெரிய வந்து அந்த அந்த நாட்டு அரசனுக்கு தெரிய வந்து அவர் வந்து என்ன செய்தார் என்றால், சொன்னாராம், அந்த வேலண்டைனை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி அவருக்கு ஒரு தண்டனை கொடுத்தாராம். தூக்கு தண்டனை, மரண மரண தண்டனை மாதிரி கொடுத்தாராம். அந்த மரண தண்டனால் தான் பிப்ரவரி ஃபோர்டீன். ஸோ அதனால தான் அவட்ட ஒரு துர்க்க தினத்தை கொண்டாடுறதுக்காக தான் வேலண்டைன் டே என்று வந்தது. சரியா? சேர்ந்து வந்து அது காலப்போக்கில் மாறி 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 அப்படியே வேலண்டைன்ஸ் டேயா வந்திருக்கு. வேலண்டைன்ஸ் டே என்ன என்ன காதலர் தினம் எல்லாரும் கொண்டாடுறாங்க. ஆனா உண்மையாவே அது என்னது இப்ப பாருங்க, அப்படி பார்க்க போனா உண்மையாவே அது ஒரு துக்க தினம் தானே. சேர்த்து வச்சவரை சத்த சா கொண்ட நாளுன்னா அது வந்து உண்மையாவே காதலர்களுக்கான துக்க தினம். பட் வந்து இவங்க மாறி கொண்டாடுறாங்க என்னை பொறுத்த வரைக்கும். சரியா? ஓகே, என்னவோ சரியா பிள்ளையா தெரியாது எனக்கு, நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு ஷேர் பண்ணிட்டேன், அவ்வளவுதான். அண்ட் வந்து அப்போ அதுதாங்க நான் கேள்விப்பட்ட வரைக்கும் வேலண்டைன் டேன்றது. நான் எனக்கு தெரிஞ்ச காலத்துல இருந்து நான் ஒவ்வொருத்தருக்கு சொல்லிட்டு வரேன், வேலண்டைன் டேண்டா இதுதான் என்று சொல்லிட்டு வரேன். ஏன்னா நான் அறிஞ்சதை நான் இன்னொரு ஆளுக்கு சொல்றேன். சரியா? அதே மாதிரி நான் உங்களுக்கும் சொல்லியிருக்கேன், இதுதான் வேலண்டைன்ஸ் டே. அவர் இறந்த நாளை தான் வேலண்டைன்ஸ் டேயா கொண்டாடுறாங்க. அது கொண்டாட வந்தது. அது பேர் அப்படி அப்படியே காலப்போக்கில் ரெண்டாவது வேற இந்த காதலர்களை சேர்த்து வச்ச அப்படியே அது காலர் தினமாகி இதை வந்து கொண்டாடுறாங்க. சரியா? ஓகே, எனிவே எல்லாருக்குமே ஹாப்பி valentinesday. லவ் பண்ணுங்க, ஹாப்பியா இருங்க, ஹாப்பியா மட்டுமே இருங்க. சரி, அழுகிறதுக்காக யாருமே பண்ணிடாதீங்க. அழுகுறேன்னா பண்ணவே பண்ணிடாதீங்க. ஓகே ஓகே அதுக்கப்புறம் என்னோட ஃப்ரெண்டுக்காக நான் செய்த கேக்கை பற்றி கதைக்கிறேன். எங்கள் பிரைட் டூபி எடுத்தேன். அது வந்து பார்த்தா உடைஞ்சிட்டுது. சரியான மெல்லிசா இருந்தது, உடைஞ்சிட்டு சரியான ஒரு மாதிரி ஏதோ வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். நல்லா இருக்கணும். நிறைய கலர் இது இப்படி நிறைய கலர் வந்து கேக்குக்கு ஜூஸ் பண்ணிடலாம். பட் கேட்டால் ஒன்றும் செய்யலாது, இப்படி கலர் தான் வேணுமெண்டு. பட் சொல்லுங்க, க்ரீம் எவ்வளோத்துக்கு க்ரீம் அவாய்ட் பண்ணிட்டு சாப்பிட முடியுமோ சாப்பிட சொல்லி சொல்லுங்க. சரியா? நிறைய கலர்ஸ் போட்டால். அப்புறம் வந்து அந்த ஹார்ட் தூக்குறதுக்கு நான் பட்ட பாடு இருக்கே, அது பேப்பர்ல வச்சு நான் நான் ஸோ அது வர மாட்டேங்கிட்டுது, ஒட்டிட்டுது. இப்போ வந்து ஒரு மாதிரி அலைக்கா தூக்கி வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு ஹார்ட் வைக்கணும், சின்ன ஹார்ட். எப்பவுமே நீங்க ஒரு இது வைக்க போறீங்கன்னா என்ன இதுக்குண்டான ஃபொண்டனுக்கு இப்ப வந்து என்ன சொல்றது, கேக்குக்கு மேல வைக்க போற கேக்குக்கு மேல நார்மலா ஸ்மூத்தா குத்தி கொண்டு வரேன். ஆனா ரெஜி ஃபோம் அப்படி இப்படி வைக்கல வந்து அதுல வந்து ஒரு இறுக்கம் இருக்கு. அப்ப நீங்க அதுல வச்சு புஷ் பண்ணீங்க என்ன ஆகும், வெடிக்கும், அல்ல இதண்ட பார்க்கும். ஸோ அதனால நீங்க ஆல்ரெடி குத்துங்க. சரி, இப்ப பாருங்க, நான் இது வந்து மேல ஹார்ட் வைக்கணும். ஸோ அதுல நான் கம்பி இறக்கிட்டு ஹார்ட்டை வந்து நான் அதுல குத்தினா என்ன நடக்கும், இவரும் இவரும் சிதைவார், அந்த இறுக்கமா அமர்த்தப்படும். ஸோ அதனால நான் ஆல்ரெடி கம்பியில வந்து கம்பியால அதுல ஓட்டையை போட்டுட்டு அந்த ஒன் டேக்ல சும்மா ஒளி விட போறேன், அவ்வளவுதான். ஏன்னா அதுலயே வச்சு அமர்த்திக்கல என்ன ஆகும், எப்படியோ டேமேஜ் கொண்டு வர பார்க்கும். ஸோ அதனால அதுல நான் ஆல்ரெடி அதுல குத்திட்டு இதுன்றேன். இப்போ நார்மலாக வந்து நாங்கள் அனிமல் செய்யக்கையும் அப்படித்தான், மற்ற சில சில டொப்பிக்கள் வைக்கையும் அப்படித்தான். குத்தையிலாட்டிக்கு ஆல்ரெடி இப்போ பூவுகள் எல்லாம் ஃபொண்டல்ல வைப்போம் தானே, சைடில் வெட்டிங் கேக்குக்கு அட்ஜஸ்ட் பண்ணுவோம் தானே. ஸோ அதுக்கெல்லாம் அப்படித்தான் அந்த குத்திட்டு வைக்கிறது. இப்போ வந்து நாங்கள் பூ அமர்த்தி குத்தி இல்லாதானே, ஸோ அதனால ஆல்ரெடியே அதில் குத்திட்டு இதெல்லாம் இல்லாட்டி ஃபொண்டன் பேஸ்ட் வச்சு நான் ஒரு நாளைக்கு அதை செய்யக்க நான் உங்களுக்கு அந்த வீடியோ காட்டுறேன். சரி, இப்போ நான் நிற்கிறேன், கொஞ்ச நாளையால் போடுவேன், ஒரு ஆர்டர் ஒன்று இருக்குது. ஸோ that's all. இவ்வளோ தாங்க என்னோட ஃப்ரெண்டுக்கு செய்தது. அண்ட் நன்றி, வணக்கம், பாய் பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நானும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் போடுவேன். சரியா? ஓகே, பாய் பாய்.